என்ன ஈசு, நம்ம ஜோசியர்கிட்ட கேட்டே இல்லையா நல்ல நாள் எப்போ இருக்குன்னு? இப்படி சும்மா பூ வச்சதோட இருந்தால் அது எப்படி சரிப்பட்டு வரும்? நிச்சயத்தை மட்டுமாவது முடிச்சு வைக்கணும்ல.
அதெல்லாம் பேசிட்டேங்க. அவர் நல்ல நாள் பார்த்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணணும்னு சொன்னார். இன்னும் பண்ணலை. நான் வேணா அப்புறமா அடித்து கேட்குறேன்.
சரிம்மா.
ஏங்க, யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், சரிம்மா, பார்த்து போ.
இருங்க, வந்துட்டேன். மருமகளே வாமா உள்ள. என்னம்மா, அப்பா எதுவும் சொல்லி விட்டாரோ? இல்லத்தே, நானாக தான் வந்தேன். உங்ககிட்டயும் மாமா கிட்டேயும் சில விஷயம் பேசணும். நேரில் வந்து பேசிட்டு போலாமே தான் வந்தேன். உள்ள வரலாமா? என்னம்மா, இது உன் வீடு, உள்ள வரலாமான்னு கேட்குற? வாமா உள்ள. சரிங்க தே.
என்ன போனவளை இன்னும் ஆளை காணா? ஒருவேளை நம்ம மாடியில் இருக்கதே மறந்துட்டாலோ?
மருமகளே வாமா உள்ள. இதோ வாரேன் தே.
மருமகளே, நல்லா இருக்கியாம்மா?
ம், நல்லா இருக்கேன் மாமா.
ஏன் தங்கம் மெலிஞ்சு போயிட்டா போலயே.
அப்படிலாம் இல்லை மாமா, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க உங்களுக்கு அப்படி தெரியுது போல இருக்கு. ஏத்தே, நான் உனக்கு கேட்பேன், தப்பா நினச்சிக்காதீங்க தே. சின்னதுரைக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையோ?
அது வந்து அது அப்படிலாம் இல்லைம்மா, என் பையன் பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னான்.
ஆமாம் மருமகளே, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கூட என் பையன்கிட்ட கேட்டேன். அப்போ சொன்னா நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன்னு. யாரான்னு பார்த்தா அந்த பொண்ணே நீ தான் சொல்கிறாமா. நம்பாட்டி வெற்றி நம்பர் தரேன், அவன்கிட்ட வேணா கேளு. அந்த விஷயத்த சொன்னதே வெற்றி தாம்மா. என் பிள்ளைக்கு ஒன்று மனசார பிடிச்சிதாம்மா கல்யாணம் பண்ணுறான். ஏதாவது பிரச்சனைனா சொல்லு.
இல்லை ஈஸ்வரி, இது அப்படியே விடக்கூடாது. சின்னதுரை, டேய். இவ எப்போ இங்க வந்தா போச்சு. அப்பாவும் கோவத்துல இருக்காரே, என்னெல்லாம் சொல்லி வச்சான்னு தெரியலையே. உனக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு என் தங்கச்சி படிவாசை ஏறி போய் அவ பொண்ணையே உனக்கு பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன். அவ கூட உனக்கு பேசுறதுக்கு வலிக்குதுல்ல? ஏன் அவளை உனக்கு பிடிக்கலையோ? உன் முகரக்கட்டைக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம். தங்கம் போல கிடைச்சிருக்க பொண்ணை இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க.
மாமா, அவர் ஒன்றுமே பண்ணல மாமா, என்கிட்ட சரியா பேசல. அதை சொல்றதுக்காக தான் வந்தேன். இனிமே என் முன்னாடி இந்த மாதிரிலாம் அடிக்காதீங்க.
பாத்தியாடா, அவ முன்னாடி அடிச்சா கஷ்டமா இருக்குன்னு அவ இப்படி சொல்றா. எப்படிடா உனக்கு இந்த மாதிரிலாம் பொண்ணு கிடைக்கும்? ஒழுங்கா வாழ்றதுக்கான வழியை பார்க்கணும் சின்னதர, இல்லாட்டி எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கோ.
துரை, அப்பாவுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா. அவர் முன் கோபக்காரர், எதுவும் முழுசா புரிஞ்சுக்காம பேசுவார். அவர் குணமே அப்படி தானடா தங்கம். நீ ஏதாவது ஒரு காரணத்தோட தான் நடந்துக்குவேன்னு அம்மாவுக்கு தெரியும். பொறுமையாக கேட்கறதுக்குள்ள அவர் அவசரப்பட்டுட்டாரு. நான் அவர்கிட்ட சொல்லி பேசி புரிய வைக்கிறேன்ப்பா.
அம்மா என்னம்மா நீங்க, அவர் எப்பவும் அப்படித்தானே எனக்கே தெரியும். சின்ன பொண்ணு நான் அவ கூட பேசலன்ற வருத்தத்துல வந்து சொன்னான். அது அப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி நடந்துக்கிட்டாரு. எப்பவும் இப்படி நடக்கிறது தானம்மா. இதுக்கெல்லாம் எதுக்குமா நீங்க மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க? பரவாயில்ல விடுங்கம்மா, அவருக்கு வேணா எனக்கு தெரியும்ல, இதெல்லாம் எனக்கு பழகிருச்சு. சின்ன பொண்ணு, உன் கூட பேசலன்னு நீ தப்பா நினச்சிக்காதம்மா. இவர் குணம் தெரிஞ்சுதான் உன்கிட்ட நான் அப்படி பேசினேன். உன்கிட்ட நான் பேச போய் ஒன்று ஏதாவது சொல்லிடுவாரு வந்தாம்மா. மற்றபடி நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எதிர்த்து பேச பயம்லாம் இல்லைம்மா. அவர் மனசு கஷ்டப்படும் தான். அவர் என்ன சொன்னாலும் சரி சரின்ட்டு போயிடுறேன். அந்த மாதிரி நான் போகலாம். உன்னை ஏதாவது சொன்னால் நீ ஏம்மா அந்த மாதிரி போகணும்? உன் மனசு கஷ்டப்படும்ல. அதனால தான் நான் உன்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன். இனி யார் என்ன சொன்னாலும் சரி, உன்கிட்ட எக்காரணத்தை கொண்டும் உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்க மாட்டேன். இனி நீ தான் என் பொண்டாட்டி, இதை யாராலையும் மாற்ற முடியாது.
இது போதுங்க, இது எனக்கு போதும்.
சரி, பார்த்து வீட்டுக்கு போறியா இல்லை கொண்டு போய் விட்டுட்டு வரட்டுமா?
இல்லை சின்னதர, ஸ்கூட்டியில் தான் வந்தேன். நான் போயிடுவேன், போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
சரிடி, பார்த்து போயிட்டு வா.
அடப்பாவி, டியா?
ஆமா, நீ தான் எனக்கு பாதி பொண்டாட்டி ஆயிட்டி. அப்போ டீன்னு தான் சொல்லுவேன், ஏன் சொல்லக்கூடாதா?
சொல்லலாம். சரிடா, வரட்டுமா?
அடியே டா, நான் சொல்றேன், நீ வா, உனக்கு இருக்கு.
டேய், அப்படித்தான்டா சொல்லுவேன்.
நீ இன்னும் போகலையா? அந்த வாரேன்டி.
போயிட்டே போயிட்டே.